ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னோட பேர் Hemamalini. Welcome to Malinis dhaba. இன்றைக்கி நம்ம சேனல் ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக டக்குன்னு பத்து நிமிஷத்தில் செய்கிற மாதிரி ஒரு அருமையான முட்டை தொக்கு எப்படி செய்யறதுன்னா பார்க்க போகிறோம். இது சப்பாத்தி, நானோட சாப்பிட, பரோட்டாவோட சாப்பிட, அது மட்டும் இல்லை நல்லா சுட சுட சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட போது டேஸ்ட் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும். சிம்பிள் அண்ட் ஈஸியாக செஞ்சிடலாம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முதல்ல இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோவுக்கு போகலாம். முட்டை தொக்கு செய்கிறதுக்கு இன்றைக்கி நான் மூணு முட்டை எடுத்திருக்கேன். அதை உப்பு போட்டு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஓடு பகுதியெல்லாம் நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை பாதியாக கட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி செய்கிற முட்டை தொக்கு வந்து மூணு பேர்த்துக்கு கரெக்டான மெஷர்மெண்ட். இதை பாதியாக வெட்டிக்கலாம். இந்த மாதிரி வெட்டி ஒரு பக்கத்துக்கு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ முட்டை தொக்கு செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு பேன் அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானோன்னு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, இதெல்லாம் நல்லா பொரியட்டும். கருவேப்பிலை இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சோன்னா ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை இப்போ சேர்த்துக்கலாம். வெங்காயத்தையும் சேர்த்துட்டு ரெண்டு நிமிஷம் கைவிடாமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினோன்னு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி வெள்ளை பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இஞ்சி வெள்ளை பூண்டு பேஸ்ட் சேர்த்த பிறகு ஒரு நிமிஷம் கைவிடாமல் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதக்கணுன்னா ஒரு பெரிய தக்காளியை நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை இப்போ சேர்த்துக்கலாம். தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி, இஞ்சி வெள்ளை பூண்டு, அதே நேரத்தில் வெங்காயம் நல்லா வதங்குறதுக்காக முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கு பிறகு தேவையான அளவு உப்பு பிறகு சேர்த்துக்கலாம். உப்பை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி வந்து இந்த அளவுக்கு நல்லா குழஞ்சி வரணும். அதுக்கு பிறகு மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் முட்டை மசாலா தூள். முட்டை மசாலா தூள் இல்லைன்னா ஒரு டீஸ்பூன் பாவ் பஜ்ஜி மசாலா சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. பாவ் பஜ்ஜி மசாலா சேர்க்கும் போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் முட்டை மசாலா தூளை விட. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினோன்னே முக்கால் கப்லேருந்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ உப்பு செக் பண்ணிக்கலாம். காரம் வந்து சரியாக இருக்கும். உப்பு செக் பண்ணிக்கலாம். உப்பு வந்து சரியாக இருக்குது. மூடியை போட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கோங்க. எட்டுலேருந்து பத்து நிமிஷம் ஆகும் மீடியம் ஃப்ளேமில் வேகும் போது. இப்போ பாருங்கள், தொக்கு வந்து நல்லா ரெடி ஆகிடுச்சு. இந்த முட்டை தொக்கு வந்து பார்க்குறதுக்கும் செய்கிறதுக்கும் வேணால் ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும். குட்டீஸ்க்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ முட்டைகளை சேர்த்துடலாம். முட்டைகளையும் சேர்த்துட்டு இந்த மசாலாவை எடுத்து முட்டை மேலே கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுக்கலாம். அப்போ தான் அந்த முட்டையில் வந்து இந்த மசாலா ஊறி டேஸ்ட் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இது அப்படியே ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் லோ ஃப்ளேமில் நல்லா வேகட்டும்.
கடைசியாக விருப்பமாக இருந்தால் கொஞ்சமாக அரை கைப்பிடி அளவுக்கு பொடியாக நறுக்குன கொத்தமல்லியும் தூவி மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், ரொம்ப அருமையான முட்டை தொக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. டேஸ்ட் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். சிம்பிள் அண்ட் ஈஸியாக செஞ்சிடலாம். இதை சப்பாத்தி, நான், ரொட்டியோட வச்சு சாப்பிட, அது மட்டும் இல்லை ரைஸோட நல்லா பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப பிரமாதமாக இருக்கும். உங்கள் வீட்டுக்கு ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் லஞ்சுக்கு வந்தால் இந்த மாதிரி முட்டை தொக்கை நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். டேஸ்ட் பிரமாதமாக இருக்கும். அதே நேரத்தில் இது ஒரு அருமையான சாட்டிஸ்ஃபையிங் டிஷ். எட்டு பத்து நிமிஷத்தில் சீக்கிரம் வேலை முடிஞ்சிடும். அது மட்டும் இல்லை, எங்கள் வீட்டில் என்னைக்காவது வேலை அதிகமாக இருந்தால் இந்த மாதிரி முட்டை தொக்கை செய்வேன். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி அளவுகளோடு நீங்களும் இந்த முட்டை தொக்கை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா இந்த ரெசிபி உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சட்டுன்னு பத்து நிமிஷத்தில் செய்கிற ரெசிபிஸ் வேணும்னாலும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.